தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, திருவசனங்கள் பதிமூன்றிலிருந்து பத்தொம்போது முடிய. இயேசு பிலிப்பு செசரியா நகர்ப்புறம் வந்து தம் சீடரை பார்த்து, மணுமகனை யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அவர்களோ சிலர் ஸ்நாபக அருளப்பர் என்றும், சிலர் எலியாஸ் என்றும், சிலர் எரேமியாஸ் அல்லது இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றனர். நீங்களோ என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று இயேசு அவர்களை கேட்டார். சீமோன் ராயப்பர் மறுமொழியாக, நீர் மெசியா, உயிருள்ள கடவுளின் மகன் என்றார். அதற்கு இயேசு, யோனாவின் மகன் சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் இதை உனக்கு வெளிப்படுத்தியது மனித வல்லமை அன்று, வானகத்திலுள்ள என் தந்தையே. மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் பெயர் பாறை. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். நரகத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. வானகத்தின் திறவுகோள்களை உனக்கு கொடுப்பேன். எதெல்லாம் மண்ணகத்தில் நீ கட்டுவாயோ அதெல்லாம் விண்ணகத்திலும் கட்டப்பட்டதாகவே இருக்கும். எதெல்லாம் மண்ணகத்தில் நீ அவிழ்ப்பாயோ அதெல்லாம் விண்ணகத்திலும் அவிழ்க்கப்பட்டதாகவே இருக்கும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் வார்த்தைகள். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு பெரிய விழாவை கொண்டாடுகின்றோம். திரு அவையின் இருபெரும் தூண்களாக நாம் கொண்டாடும் புனித பேதுரு மற்றும் புனித பவுல் இவர்களின் விழா இன்று கொண்டாடப்படுகின்றது.
இரு பெரு தலைவர்கள், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள், இறைவனால் அழைக்கப்பட்டவர்கள், இறைவனின் கருவிகளாக செயல்பட்டவர்கள், இறைவன் மீது ஆழ்ந்த, இறையேசு மீது ஆழ்ந்த பற்று கொண்டு தங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்தியவர்கள். திருச்சபையிலே, திரு அவையிலே இருவேறு பரிமாணங்கள் கொண்டதாக செயல்படுகிறது. ஒன்று அமைப்பு நிறுவன திரு அவை மற்றும் தனிவரம் கொண்ட வளரும் திரு அவை. இந்த இரண்டு மாபெரும் அப்போஸ்தலர்களும் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே தனது தனித்தன்மையோடு, ஒருவர் பேதுரு நிறுவனத்தை கண்காணிப்பதிலே, திருச்சபையை வளர்ப்பதிலே, மக்களை ஒன்று சேர்த்து வழிபாட்டிலே ஈடுபடுவதிலே, மக்களுக்கு நற்செயல்கள் புரிந்து அவர்களை இறை மக்களாக உருவாக்குவதிலே அதிகமாக ஈடுபட்டு அவர் இறை அரசை உருவாக்கி கொண்டே இருப்பதிலே மிகவும் முனைப்பாக இருந்தார். தன்னுடைய விசுவாசத்தை இதன் வழியாக அவர் வெளிப்படுத்துகின்றார். புனித பவுலடிகளார் தனித்தன்மை உள்ளவர். அவர் தனித்தன்மை எப்படி? பிற மக்களுக்கு, யூதர்கள் அல்லாத பிற இனத்தாருக்கு, எல்லா மக்களுக்கும் நற்செய்தியை பரப்ப, நற்செய்தியை அறிவிக்க, அவர்களிடையே இறையரசை கட்டி எழுப்ப தன்னையே அர்ப்பணித்தவர். அவர் நற்செய்தியை உலகெங்கும் சென்று பல கோடி மக்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பவராக அவர் விளங்குகின்றார். அவர் பல போராட்டங்களிலே ஈடுபடுகின்றார். பல எதிர்ப்புகள், பல சிக்கல்கள் எல்லாம் சுலபமாக அமைந்து விடவில்லை. நிறைய எதிர்ப்புகள்.
யூத தலைவர்களிடமிருந்து எதிர்ப்புகள், பரிசேயர்கள் சதுசேயர்களிடமிருந்து எதிர்ப்புகள், இவ்வாறு பல எதிர்ப்புகளிடையே அவர் தன் விசுவாசத்தை அறிக்கையிடுகின்றார், நற்செய்தியை அறிவிக்கின்றார். அவருடைய வாழ்க்கையை ஒரு போராட்டமாக இருக்கின்றது. பல இன்னல்களை, இடையூறுகளை சந்திக்கும் சூழ்நிலைகள் வருகிறது. துணிவோடு, இறை அருளோடு அனைத்தையும் சந்திக்கின்றார். அதில் வெற்றி காண்கின்றார், அதில் பெருமிதம் அடைகின்றார். நான் பலவீனன், ஆனால் என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார், கிறிஸ்து செயல்படுகின்றார் என்ற உறுதியோடு வீறு நடை போடுகின்றார். வெற்றி வாகைக்காக காத்திருக்கின்றார். அதை அவர் தன் திருமடலிலே கூறுவதை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். திருத்தூதர் பணியிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பதினோரு வசனங்கள். இந்த பகுதியிலே புனித யாக்கோபு கொலை செய்யப்படுதலை பற்றி கூறப்படுகிறது. பேதுரு சிறைப்படுத்தப்படுவதை பற்றி கூறப்படுகின்றது. திருச்சபை அவருக்காக மன்றாடுகிறது. வானதூதர் சிறையிலிருந்து அற்புதமாக பேதுருவை விடுவிக்கின்றார், வெளிக்கொணருகின்றார். மக்களோடு இணைந்து நற்செய்தி அறிவிப்பதிலே அவரை வழிநடத்துகின்றார். அற்புதமான செயலை செய்கின்றார். ஆமன் பாந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தானே நடைபெறுகிறது. இறைவனை சார்ந்த மக்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் இறைவன் ஆட்கொள்ளுகின்றார். நாம் தடுமாறும் பொழுது, சோதனைகளால் தடுமாறும் பொழுது, கவலைகளால் மூழ்கி இருக்கும் பொழுது, பல பல பிரச்சனைகளை நாம் காணும் பொழுது இறைவன் நம்மோடு இருந்து வான தூதர்களின் வழியாக, புனிதர்களின் வழியாக, பரிசுத்த ஆவியின் வழியாக, இயேசு ஆண்டவரின் பிரசன்னத்தின் வழியாக நம்மை வழி நடத்துகிறார், காப்பாற்றுகிறார், நம்மை நல்வழிக்கு நல்வாழ்வுக்கு கொண்டு செல்லுகின்றார்.
அவருடைய சீடனாக வாழ நம்மை அழைத்து செல்லுகின்றார். அதை நாம் அனுபவிப்புகின்றோம். இரண்டாவது வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். புனித பவுல் அடிகளார் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் மடல் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஆறிலிருந்து எட்டு, பதினேழிலிருந்து பதினெட்டு படித்து பாருங்கள். அங்கே பவுல் அடிகளாரை பற்றி மிக அருமையாக கூறப்பட்டிருக்கின்றது. பவுல் அடிகளார் தன் விசுவாசத்தை அறிக்கையிடுவதிலே ஒரு பழிப்பொருளாக மாறுகின்றார். அவருக்கு பல இன்னல்கள், இடையூறுகள், சூழ்நிலையெல்லாம் வருகின்றது. சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார் என்று அவர் கூறுகின்றார். விசுவாசத்தை காத்துக்கொள்ள நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபடுகின்றேன் என்று கூறுகின்றார். பல பிரச்சனைகள், பல சூழ்நிலைகள் அவரை தாக்குகின்றது. ஆனால் அவர் சோர்ந்து போகவில்லை. இறை அருளோடு, இறை ஆசீரோடு அவர் துணிந்து செயல்படுகின்றார். துணிந்து செயல்படுகின்றார். விரும்பி செயல்படுகின்றார். ஆண்டவரை பற்றி கொண்டு செயல்படுகின்றார். அவர் படித்தவர், சட்டங்களையெல்லாம் அறிந்தவர். ஏன் கிறிஸ்தவ பெருமக்களை அழிக்க வேண்டும் என்று முனைந்தவர், செயல்பட்டவர். ஆனால் இறைவன் அவரை அப்படியே விட்டுவிடவில்லை. அவரை ஆட்கொள்ளுகின்றார். அவர் மனதை மாற்றுகின்றார். அவருடைய வாழ்க்கையையே மாற்றி அமைத்து விடுகின்றார். பாருங்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் இதை தான் செய்கின்றார். தன்னுடைய மகனை, தன்னுடைய மகளை தவறான வழியிலே விட்டுவிட அவர் முனைவதில்லை, விட்டுவிடுவது கிடையாது. ஒரு நேரத்திற்காக, ஒரு நாளுக்காக காத்திருக்கின்றார். அந்த நாளிலே அந்த மகனை, அந்த மகளை அவர் ஆட்கொள்ளுகின்றார். புதியதொரு மனிதனாக அவரை மாற்றுகின்றார். புதியதொரு மனிதனாக, வித்தியாசமான மனிதனாக மாற்றுகின்றார். எந்த மக்களை அழிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினாரோ அதே மக்களுக்காக தன் உயிரை கொடுக்கும் அளவுக்கு பணியாற்ற அவரை பயன்படுத்துகின்றார். இயேசுவின் நாமத்திலே இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டவராக அவர் துணிந்து மக்கள் நல்வாழ்வுக்காக, கிறிஸ்துவ பெருமக்கள், இறைவனின் மக்கள், இறை அரசின் மக்கள் நல்வாழ்வுக்காக தன்னையே அவர் ஒரு தியாக பலியாக ஒப்பு கொடுக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, தியாகம், சேவை, தன் உயிரையும் கொடுக்கும் அளவுக்கு அவர் துணிந்து செயல்பட்டு இறை அரசை கட்டி எழுப்புவதிலே முழு மூச்சாக செயல்படுகின்றார். மனமாற்றம் பெற்றவர், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர், இறைவனால் வழிநடத்தப்படுபவர், தன்னையே இறைவனுக்கு செயலுக்கு கையளிக்கின்றார். இறைவன் என்னில் செயல்பட வேண்டும், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். அது பவுலடிகளாரின் பாணி, தனித்தன்மை. அந்த தனித்தன்மையிலே தன் விசுவாசத்தை அறிக்கையிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நற்செய்திக்கு வருவோம். மத்தேயு நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலிருந்து பத்தொன்பது வசனம் முடிய நாம் அதை வாசிக்க கேட்டோம். ராயப்பரின் விசுவாச அறிக்கை மிக அருமையான ஒரு செயல்பாடு. இயேசு தன் சீடர்களிடம் கேட்கின்றார், என்னை பற்றி மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று. என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு சிலர் அவர் திருமுழுக்கு யோவான் என்கின்றார்கள், ஒரு சிலர் எலியா வந்துவிட்டார் என்று சொல்லுகிறார்கள், மற்றும் சிலர் எரேமியா தீர்க்கதரிசி மறுபடியும் பிறந்திருக்கிறார் என்று சொல்லுகின்றார்கள். நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று இயேசு அவர்களை கேட்கின்றார். உடனே ராயப்பர், ரொம்ப சிம்பிள், எளிமையான மனிதர், ஒரு மீனவர், படிக்காதவர், ஆனால் துரிதமாக செயல்படுபவர், ஆவேசத்தோடு அவர் செயல்படுபவர், ஆற்றல் மிக்க பெற்றவராக, இறைவனின் ஆசீர் பெற்றவராக அவர் சொல்லுகிறார், நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொல்லுகின்றார். உடனே இயேசு சொல்லுகிறார், இதை நீ சொல்லவில்லை, பரம தந்தை உன்னை சொல்ல வைத்திருக்கிறார் என்று பெருமையாக பாராட்டுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, அந்த எளிய மனிதன், படிக்காத மனிதன், ஒரு சாதாரண மீனவன், இந்த பெரிய ஞானத்தை பெற்று ஒரு பெரிய விசுவாச அறிக்கையை வெளியிடுகின்றார். நீர் மெஸ்ஸியா, கடவுளின் மகன், எங்களின் மீட்பர், எங்களை மீட்க வந்தவர், நீர் கடவுள் என்பதை பகிரங்கமாக அறிக்கையிடுகின்றார். அது அவருடைய பாணி. தன் விசுவாசத்தை இவ்வாறு அவர் வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசு இன்று நம்மை பார்த்து கேட்கின்றார், உங்களுக்கு நான் யார்? சொல்லுங்கள், உங்களுக்கு நான் யார்? நீங்கள் நினைக்கலாம், என்ன ஃபாதர் ஒரு மாதிரி கேட்கிறாரே. எல்லாருக்கும் தெரியும், இயேசு கடவுள், இயேசு மீட்பர், இயேசு ராஜாதி ராஜன். அவரை போய் யாருன்னு கேட்கிறீங்களே, அவர் ராஜா, மீட்பர், கடவுள், இவை இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் வாழ்க்கையிலே அவரை யாராக நினைத்து அவரை வந்து அண்டுகின்றோம், அவரை பார்க்க வருகிறோம், அவரோடு பேசுகிறோம், அவரிடம் ஜெபிக்கின்றோம். பலர் பல வழிகளிலே இயேசுவை சந்திக்க வருகின்றார்கள், வருகின்றோம். ஒரு சிலர் ஏதாவது துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம் அவருடைய வாழ்க்கையிலே வந்துவிட்டால் ஏசப்பா ஏசப்பா என்ற இயேசுவை அந்த நேரத்திலே அவரிடம் வருகிறார்கள். இயேசு அவரின் ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைத்தவுடனே மறந்து விடுகிறார்கள், பழைய நிலைக்கு சென்று விடுகிறார்கள். எப்பொழுது தேவையோ அந்த நேரத்துக்கு மட்டும் வருகிறார்கள். அப்படி ஒரு சிலர் இருக்கிறார்கள், பரவாயில்லை. இன்னும் சில குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் சொல்லுவார்கள், ஏதாவது தப்பு செஞ்சிட்டா, ஏ ஏசப்பா பார்த்துக்கிட்டே இருக்காரு, அடிப்பார், தண்டிப்பார் அப்படின்னு. ஓ, சிலர் அப்படி தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இயேசுவை பார்க்கிறார்கள். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருப்பவர், தப்பு செஞ்சா தண்டிப்பவர், அது தண்டிக்கும் இறைவனாக அவரை சுட்டி காட்டுகின்றார்கள். அது ஒரு தவறான செயல் என்று நான் கருதுகின்றேன். இயேசு தண்டிப்பவர் என்று சொல்வதை விட நமக்கு வாழ்வு கொடுப்பவர் என்று சொன்னால், நம்மை அன்பு செய்பவர் என்று சொன்னால் எவ்வளவு பெருமையாக இருக்கும். அந்த சிறுவ சிறுவன் சிறுமிக்கும் எவ்வளவு உதவியாக இருக்கும். இன்னும் சிலர் இயேசுவை திட்டுவார்கள். இயேசு என்ன பண்ணிட்டு இருக்கார், எங்கே இருக்கார், யார் யாருக்கோ என்னென்னமோ செய்கின்றார், எனக்கு ஒன்றும் செய்யலையே, ஏன் ஏன் இந்த பாரபட்சம்? எத்தனையோ பேர் வராங்க இந்த கோயிலுக்கு, எத்தனையோ பேர் விண்ணப்பங்களை போடுறாங்க, யார் யாருக்கோ மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறார், நல்லா இருக்காங்க. கெட்டவங்களாம் கூட நல்லா இருக்காங்க, கிறிஸ்துவ அல்லாத மற்ற மக்கள் கூட நல்லா இருக்காங்க, ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்குது, எனக்கு கிடைக்கலையே, ஏன்? இப்படி மற்றவர்களை பற்றி அவர்கள் கூறி பொறாமை உணர்வோடு கடவுளை பழிப்பவர்கள், வாதாடுபவர்கள், ஏன் எனக்கு ஒன்றும் செய்யலை என்று தவறாக நினைப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. சில பேர் அப்படி சொல்லிட்ட பிறகு மனம் வருந்துவாங்க, ஐயோ தப்பாக சொல்லிட்ட ஆண்டவரே, நீங்கள் நல்லவங்க, எனக்கு செய்யுங்க, அவங்களுக்கு செஞ்ச மாதிரி எனக்கும் செய்யுங்க என்று கூட சொல்பவர்கள் இருக்கின்றார்கள். இயேசு நமக்கு யார், உங்களுக்கு யார், எனக்கு யார் என்று நாம் அடிக்கடி சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? இயேசு நமக்கு எதுவாக இருக்கிறார்? அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக, அந்த உண்மையை அனுபவிப்பவர்களாக நாம் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு நல்லவர், அன்பு செய்பவர், பரிவு காட்டுபவர், இரக்கம் காட்டுபவர், மன்னிப்பவர், நம்மோடு வாழ்பவர், கஷ்ட நஷ்டங்களிலே நம்மோடு சிலுவையை சுமப்பவர், நமக்காக தன் உயிரையே கொடுத்தவர், நமக்காக இறைவன் தந்தையின் வலப்பக்கமிருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருப்பவர், நம்மோடு இருப்பவர், உயிரூட்டம் கொடுப்பவர், நம்மை வாழ வைக்க எந்நாளும் ஆவலோடு என் நெஞ்சிலே ஆவியின் வல்லமையோடு குடியிருப்பவர் அவர் இருக்கின்றார். என்றும் வாழும் தேவனாக இருக்கின்றார், என்றும் அன்பு செய்யும் இரக்க இரக்கமுள்ள தேவனாக இருக்கின்றார் என்ற உணர்வு, எண்ணம் நமக்கு இருக்கிறதா? நிறைய பேருக்கு இருக்குது, நிறைய மக்களுக்கு இருக்குது, இல்லை என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் மக்கள்தான் உண்மையிலே இயேசுவை பற்றி கொண்டு அவருடைய அவருடைய பண்புகளை, அவருடைய குணாதிசயங்களை தங்களுடைய வாழ்க்கையிலும் கடைபிடித்து இயேசுவை போல பிறரை பார்க்கின்றார்கள், இயேசுவை போல பிறரை நினைக்கின்றார்கள், இயேசுவை போல பிறரோடு பேசுகின்றார்கள், இயேசுவை போல பிறருக்கு பணிவிடை செய்கின்றார்கள், இயேசுவை போல ஒருவர் ஒருவரை மன்னிக்கின்றார்கள், இயேசுவை போல ஒருவர் ஒருவருக்கு தியாக சிந்தையோடு சேவை புரிகின்றார்கள், உதவி புரிகின்றார்கள். முக்கியமாக ஏழை எளியவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு தங்களால் இயன்ற அளவு பண உதவியோ பொருள் உதவியோ எந்த உதவியோ அவர்களுக்கு அளித்து அவர்களை வாழ வைக்கும் தெய்வங்களாக இயேசுவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள்தான் உண்மையிலே புனித பேதுருவைப் போல இயேசு ஆண்டவர், இயேசு மெசியா என்று அறிக்கையிடுபவர்களாக இருக்கின்றார்கள். வாய்மொழியிலே மட்டுமல்ல, செயலிலே அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கத்தான் இறைவன் நம்மை அழைக்கின்றார். தயாரா? கண்டிப்பாக நீங்கள் தயாராக இருப்பீர்கள், ஆர்வத்தோடு இருப்பீர்கள். இறைவன், தந்தையாகி இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை ஆவியின் வல்லமையாலே நிரப்புவாராக. உங்களுக்கு இன்னும் அதிகம் அதிகமாக இறை பிரசன்னத்தால் பரிசுத்தாவின் வல்லமையால் உங்களை ஆட்கொண்டு நற்செயல்கள் புரிய, இயேசுவாக பார்க்க, இயேசுவாக பேச, இயேசுவாக செயல்பட உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.